நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு பொதுவாவே சிம்மம் ராசிக்காரங்க தான் பேசுற சொல்லாலையும் செயலாலையும் நமக்கு என்ன நன்மை வருது, மத்தவங்களுக்கு என்ன நன்மை வருது, நமக்கு என்ன தீமை வருது, மத்தவங்களுக்கு என்ன தீமை வருதுங்கிறத நெளிவு சுழிவு அறிஞ்சுதாங்க எந்த சொல் பேசினாலும் யோசிச்சுதாங்க பேசுவாங்க. செயலா இருந்தாலும் அப்படிதாங்க, ஒண்ணுக்கு ரெண்டு முறை யோசனை பண்ணி தான் எந்த செயலா இருந்தாலும் செய்வாங்க. அந்த மாதிரி நல்ல உள்ளம் கொண்டவங்க தாங்க நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. பொதுவா சொல்ல போனா வாழ்க்கையோட நெளிவு சுழிவ தெளிவா புரிஞ்சு அறிஞ்சு அதன்படி செயல்படக்கூடியவங்கள சிம்மம் ராசிக்காரன்னு சொல்லாங்க. அப்பேற்பட்ட குணம் கொண்டவங்க தாங்க நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். சிம்மம் ராசிக்காரங்க என்னதான் அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்த கூடாது அப்படிங்கறக்காக நல்ல நல்ல விதமா பேசினாலும் அவங்க மத்தவங்க பார்வையில கெட்டவங்க தாங்க தெரிவாங்க. ஏன்னா அவங்க நல்லதை மட்டும்தான் செய்ய போறாங்க செய்யறாங்க. ஏன்னா இந்த உலகத்துல நல்லதுக்கு காலையிலன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தாங்க இது நாள் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் சிம்மம் ராசிக்காரங்களோட வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இவங்க மத்தவங்களுக்கு நல்லதா பண்றாங்க, இருந்தாலும் அவங்க எல்லாருமே இவங்கள தேவைக்கு மட்டும்தான் பயன்படுத்திக்குவாங்க. இவன்லாம் ஒரு மனுஷனா, இவ எதுக்காக நம்மளுக்கு பிரயோஜனமா இருக்கா? குடும்பத்துல அம்மா அப்பா குழந்தைங்க மனைவி எல்லாருமே அப்படிதான் அவங்க நினைப்பாங்க. சொந்த பந்தங்கள்லாம் ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு கஷ்டத்தை தாங்க சிம்மம் ராசிக்காரங்க அனுபவிச்சுட்டு வந்தாங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல சிம்மம் ராசிக்காரங்களோட வாழ்க்கை தலைகீழா மாறப்போகுதுங்க. அதுவும் பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்கல்ல முன்னோர்கள், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு. அந்த மாதிரிங்க சிம்மம் ராசிக்காரங்களோட வாழ்க்கையோட கதவு திறந்துருச்சு, வழி பறந்துருச்சு, நல்லபடியா வாழ போறீங்கங்க சிம்மம் ராசிக்காரங்களே. உங்க வாழ்க்கையில இருந்த துன்பங்கள்லாம் நீங்கி நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க. இத யாருனாலையும் தடுக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு அற்புதமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. இந்த தை மாசத்துல தெய்வ சக்தியால உங்க வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்க காத்துட்டு இருக்குதுங்க. அந்த அதிசயத்தை தடுக்க யாராலையுமே முடியாதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நீ வரக்கூடிய காலகட்டத்துல ஊரே உங்களை பத்தி புரளி பேச போறாங்க. என்னம்மா இது, நீ என்னம்மா புதுசா சொல்ற புரளி பேசுறாங்கன்னு, என்னை பத்தி எப்பவுமே புரளி பேசிட்டாங்கம்மா இருக்கீங்க அப்படிங்கிறீங்களா? இல்லைங்க, இது நாள் வரைக்கும் உங்களை பத்தி தப்பான விஷயங்களை தான் புரளியா பேசியிருப்பாங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க இப்படி கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு முன்னேறிட்டீங்களே அப்படின்னு உங்களுடைய பெருமையையும் புகழையும் தாங்க உங்க சொந்தக்காரங்க, உங்க ஊருல இருக்கிறவங்க, இந்த உலகத்துல இருக்கிறவங்களா உங்களை பத்தி புரளி பேச போறாங்க. நல்ல விதமான புரளி தாங்க பேச போறாங்க. உங்க வாழ்க்கையே மாற்றம் அடைய போகுது. என்னம்மா நீ சும்மா சொல்லிட்டு போயிருவ, ஆசை காட்டி மோசம் பண்ணிராதீங்க அப்படிங்கிறீங்களா? கண்டிப்பா கிடையாதுங்க.
உங்க வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுங்க. உலகத்துல இருக்கிறவங்க எல்லாரும் உங்களை ஆச்சரியமா பார்க்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. இந்த தை மாசத்துல நடக்கக்கூடிய அதிசயம்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, திருமணம் ஆகாத சிம்மம் ராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடி வ வரப்போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இல்லத்துல குழந்தை சத்தம் கேட்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் இருந்த சொத்து பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. நாலு பேர்த்துக்கிட்ட கடன் வாங்க நிலை மாறி நாலு பேர்த்துக்கு நீங்க கடன் கொடுக்கற மாதிரி நிலை வந்துருச்சுங்க. நீங்க இது நாள் வரைக்கும் மத்தவங்களோட வாழ்க்கைக்கு எத்தனையோ நல்லது செஞ்சிருப்பீங்க. ஆனா யாரும் உங்களுக்கு திருப்பி நல்லது செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களை உங்க சொந்தக்காரங்க, குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு நல்ல விதமா தாங்க தெரிவாங்க, நல்லதுதாங்க செய்வாங்க. நீங்க இது நாள் வரைக்கும் யார பிரிஞ்சு கஷ்டப்பட்டீங்களோ அந்த நபரை சந்திக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில புதிய நபர்களோட சந்திப்பால மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய நன்மையும் நடக்க போகுது. சுயதொழில் தொடங்குனீங்கன்னா அந்த தொழில்ல லாபம் இரட்டிப்பா கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் பணியில லாபம் கிடைக்க போகுதுங்க. வர்த்தக பணி பணியில் ஈடுபடுறவங்களுக்கு லாபம் இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க இல்லத்துல அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. உங்க இல்லத்துல கடன் இல்லாத நிம்மதியான சந்தோஷமான அன்பான வாழ்க்கைய வாழ போறீங்க. நீங்க இது நாள் வரைக்கும் எந்த விஷயத்துக்காக எதிர்பார்த்தீங்களோ அன்பு ஒண்ணுக்காக தாங்க நீங்க எதிர்பார்த்தீங்க. நீங்க எதிர்பார்த்த அன்பு நீங்க ஆசைப்பட்டதை விட அதிகமாவே உங்க குடும்பத்து மூலமாகவும் உங்க சொந்த பந்தங்கள் உற்றார் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க செஞ்ச நல்லதெல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளா கடவுள் கொடுத்துட்டாரு. இதை அழிக்கிறதுக்கும் தடுக்கிறதுக்கும் யாருக்கும் உரிமை இல்லை. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க சிம்மம் ராசிக்காரங்களே. உங்க வாழ்க்கையில இருக்கிற துன்பம் எல்லாம் நீங்கி இன்பம் பல மடங்கு அதிகரிக்கும். கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு படிப்பு செலவை ஏத்துக்கங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, இந்த பரிகாரத்தை செஞ்சா உங்க வாழ்க்கையில இருந்த துன்பங்கள்லாம் காணாம போய் நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். சிம்மம் ராசிக்காரங்களே ராசிக்காரங்களே உங்க ராசிக்கு சந்திரன் ஐந்தாம் வீட்டில் நிற்கும் போதுதான் இந்த புது வருஷம் தொடங்கியிருக்கு. இதனால இந்த புது வருஷத்துல உங்க வாழ்க்கையில அடிப்படை வசதி வாய்ப்புகள் பெருக போகுதுங்க. வருமானத்தை உயர்த்த அதிகம் உழைக்க போறீங்க. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்க போகுதுங்க சிம்மம் ராசிக்காரங்களே. புதிய சிந்தனை உதயமாக போகுதுங்க. வருங்கால திட்டங்கள் பலமும் நிறைவேறும். சாதுரியமான பேச்சால நினைச்ச காரியத்தை நினைச்சபடி செஞ்சு முடிக்க போறீங்க. பொதுவாவே சிம்ம ராசிக்காரங்கன்னா எந்த ஒரு செயலா இருந்தாலும் சரி நம்மளால செய்ய முடியாது எந்த ஒரு செயலாவும் இருக்காது. நாம முயற்சி செஞ்சா எந்த செயலா இருந்தாலும் நம்மளால செஞ்சு முடிக்க முடியும், சாதிச்சு காட்ட முடியும். அடுத்தவங்கனால முடியாதுன்னு சொல்லக்கூடிய காரியத்தை கூட முயன்று முடிக்கக்கூடியவங்க தான் நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. பொதுவா சொல்ல போனா சிம்மம் ராசிக்காரங்களை பத்தி முன் வச்ச கால பின் வைக்க மாட்டாங்க. அதுதாங்க நம்ம சிம்மம் ராசிக்காரங்களோட குணம். முயற்சிக்கு தன்னம்பிக்கைக்கு பேர் போனவங்க தான் நம்ம சிம்மம் ராசிக்காரங்க.
இனி வரக்கூடிய காலகட்டத்துல குழந்தை இல்லாத சிம்மராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பிள்ளைகளால உறவினர் மத்தியில அந்தஸ்து உயரப்போகுது. கடன் பிரச்சனையில ஒரு பகுதி முழுமையா தீரப்போகுதுங்க. உங்களை சுற்றி இருப்பவங்களுடைய சுப சுயரூபத்தை தெரிஞ்சுக்குவீங்க. நம்ம ஃப்ரெண்டு, நம்ம சொந்தக்காரங்க, நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, யார் கூட பேசணும் யார் கூட பேசக்கூடாது, யார் கூட நம்ம வாழணும் யார் கூட வாழக்கூடாது, நம்ம நம்ம அப்பா அம்மா நம்மளை பத்தி நல்லது நினைக்கிறாங்களா இல்ல தப்பா நினைக்கிறாங்களா, நம்ம சொந்த பந்தங்கள் நம்மளுக்காக நல்லது செய்யறாங்களா கெட்டது செய்யறாங்களா, யார் யார் நம்மளை தேவைக்காக பயன்படுத்திக்கிறாங்க, யார் யார் பண தேவைக்காக நம்மளை பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பொதுவா சொல்ல போனா வாழ்க்கையோட ஒவ்வொரு விஷயத்துக்கான பாடத்தையும் நீங்க வரக்கூடிய காலகட்டத்துல கத்துக்க போறீங்க. தடைப்பட்டிருந்த கட்டட வேலையெல்லாம் தொடங்க போகுது. நீங்க இது நாள் வரைக்கும் உங்க சொந்த ஊர்ல ஒரு வீடு கட்டலான்னு முடிவெடுத்து வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க. சில தடைகள்னால அது பாதியிலே நின்றிருக்கும். உங்க உங்க குடும்பத்துல ஒரு முதியவர் இறந்திருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது மருத்துவ செலவு வந்திருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு செயலால அந்த காரியம் நின்றிருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டத்துல தடைப்பட்டிருந்த இந்த கட்டட வேலையெல்லாம் சிறப்பா முடிய போகுதுங்க. நீங்க அந்த கட்டடம் கட்டுறதுக்காக வங்கியில கடன் உதவி கேட்டிருப்பீங்க. இது நாள் வரைக்கும் கடன் தரக்கு வங்கி மறுத்திருப்பாங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல வங்கிகள் தானாவே கடன் வாங்கிக்கங்க அப்படின்னு உங்க வீடு தேடி வரப்போறாங்க. உங்களுடைய புகழ ஊரே பேச போகுதுங்க. வருடம் தொடங்கும் போது செவ்வாய் பன்னெண்டாம் வீட்டுல நிக்கிறதுனால சுப செலவுகள் உங்களுக்கு அதிகமா இருக்க போகுதுங்க. சகோதர சகோதரிகளால அவ்வப்போது அலைச்சலும் டென்ஷனும் இருக்கும். கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. அப்படி டென்ஷனும் ஆதாயம் இருந்தாலும் சகோதர சகோதரிகளாலவே உங்களுக்கு பலவிதமான நன்மைகளும் நடக்க போகுதுங்க. வழக்குல அவசர முடிவுகள் வேண்டாம். யோ ஒண்ணுக்கு ரெண்டு டைம் முடிவு பண்ணிட்டு முடிவெடுங்க. பிரியலாம், கணவன் மனைவியா இருந்தீங்கன்னா பிரிஞ்சிடலாம் அப்படின்னு போய் டைவர்ஸ் அப்ளை பண்ணிடாதீங்க. இந்த காலகட்டத்துல இந்த முடிவு எடுத்துறாதீங்க. கெட்டது பண்றதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு ரெண்டு டைம் யோசிக்கணும். நல்லது பண்றதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு நூறு டைம் யோசிக்கணும். தெரியாம நம்ம ஒரு நம்மளுக்கு கடவுள் கொடுத்த உறவை நம்ம பிரிஞ்சிடலாம்னு டக்குன்னு முடிவெடுக்க கூடாது. அப்படி பிரியணுங்கிற கட்டாயம் இருந்துச்சுன்னா அது நடக்கிறப்ப நடக்கட்டும். நீங்க அவசரப்பட்டு எந்த ஒரு டைவர்ஸ்க்கெல்லாம் அப்ளை பண்ணிடாதீங்க. சனி ஏழில் நின்று கண்டக சனியாக திகழும் நிலையில கணவன் மனைவிக்குள்ள வீண் விவாதம், சந்தேகம், ஈகோ பிரச்சனையால பிரிவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கவனமா இருந்துக்குங்க. வாழ்க்கை துணைவருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்க வாழ்க்கை துணையை கவனமா பாதுகாப்பா பாத்துக்குங்க. கவனக்குறைவு மற்றும் மறதியின் காரணமாக நீங்க மறந்துடுவீங்க. இங்கதான் வச்சிருப்பீங்க, டேபிள் மேல நகை கொண்டாந்து வச்சிருப்பீங்க, நகையை காணோம், பணத்தை காணோம், என் செல்போனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. நீங்க ஒரு கடைக்கு போவீங்க, உங்க செல்போனை மறந்து வச்சுட்டு வந்துருவீங்க. அதை யாராவது தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா உங்களுடைய போன் போச்சு. உங்க நல்ல கவனக்குறைவால உங்க போன் இழந்துருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையை இழக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. நிதானம் இல்லாம நீங்க எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது, எந்த ஒரு சொல்லையும் சொல்லக்கூடாதுங்க. யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது.
அதுல மட்டும் நீங்க கவனமா இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பா அமோகமா இருக்கும். அதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாதுங்க சிம்மம் ராசிக்காரங்களே. ஏப்ரல் இருபத்தஞ்சு வரையில உங்கள் ராசிக்கு ரெண்டாவது வீட்டுல கேதுவும் எட்டுல ராகுவும் அமர்ந்திருப்பதால சிறு சிறு விபத்துக்கள், ஏமாற்றங்கள், வீண் விரயம், இனந்தெரியாத கவலை எல்லாம் வந்து செல்லும். பயங்கரமா வராது, வரும். நீங்க கவனமா இருந்துக்குங்க. வண்டியில வாகனத்துல பயணிக்கும் போது கவனமா போய்க்கும் வந்துக்குங்க. மத்தவங்க கிட்ட பேசும்போது என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது, நம்ம பேசுற பேச்சு கரெக்டான ஒண்ணுக்கு இரண்டு முறை யோசனை பண்ணி பேசுங்க. செயலா இருந்தாலும் அப்படிதான். இந்த வேலையை நம்மளால செய்ய முடியுமா, முடியாத வேலையை நான் செஞ்சு முடிக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது. என்ன நம்மளால நம்மளால முடியுமோ அதை மட்டும்தான் நம்மளால செய்ய முடியும். தேவையில்லாத நம்ம வம்ப விலைக்கு வாங்க முடியாதுங்க. விலைக்கு வாங்கிட்டு நம்மளுக்கு தான் கஷ்டம். சிலர் உங்களை வாய வாய கலரி வேடிக்கை பார்ப்பாங்க. உங்ககிட்ட இருந்து பேசி உங்ககிட்ட இருக்கிற விஷயத்த வெளியில வாங்குறதுக்கு பாக்காங்க. அதுக்கு நீங்க இடம் கொடுத்துறாதீங்க. அதிகமா பேசாதீங்க. பொறுமையா இருங்க, அமைதியா இருங்க. பார்வை கோளாறு, பல்வலி, காது வலி மற்றும் கணுக்கால் வலி வந்து போகும். சத்து குறைபாடுனாலதாங்க வருது. மத்தபடிக்கு உங்களுக்கு நோயெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. கடவுள் உங்களுடைய உடல் நலத்துல நல்ல விதத்துல மாற்றத்தை கொண்டு வந்துட்டாரு. உங்க உடம்புல எந்த ஒரு நோயும் அண்டாதுங்க. ஏப்ரல் இருபத்தாறுக்கு பிறகு வருடம் முடியும் வரை உங்கள் ராசிக்குள்ளேயே கேது பகவானும் ராசிக்கு ஏழாம் வீட்டுல ராகுவும் அமர்வதால கோயில் விசேஷங்கள்ல முன்னிருந்து நடத்துவீங்க. புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீங்க. இது நாள் வரைக்கும் சுற்றுலா போயிட்டு வரலாம், இந்த புண்ணிய ஸ்தலத்துக்கு போயிட்டு வரலாம்னு முடிவு பண்ணிருப்பீங்க. சில பல தடைகள்னால அந்த இடத்துக்கெல்லாம் போக முடியாம தடைப்பட்டிருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க நினைச்சபடி சுற்றுலா தலங்களுக்கு சென்று நிம்மதியா சந்தோஷமா குடும்பத்தோட கடவுளை வணங்கிட்டு வந்து வர போறீங்க. சிலருக்கு திடீர் பயணங்கள் உண்டு. தூக்கம் குறையும். யாரையும் எளிதில் நம்பி ஏமாந்துறாதீங்க. இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, இவங்க கூட பேசலாமா பேசக்கூடாதுன்னு ஒண்ணுக்கு ரெண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு செய்யுங்க சிம்மராசிக்காரங்களே. சில காரியங்களை நீங்களே முன்னின்று முடிப்பது நல்லது. உங்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட வேலையை நீங்க தான் செய்யணும். பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட இன்னைக்கு என்னால முடியல, எனக்கு வேற வேலை இருக்கு, நீ இந்த வேலையை இன்னைக்கு எனக்காக முடிச்சிடுறீங்களான்னு சொல்லிட்டு நீங்க வேற வேலையை பார்க்க போயிட்டீங்கன்னா உங்க வேலையை அவங்க முடிக்க மாட்டாங்க. அடுத்த நாள் வந்தீங்கன்னா முதலாளி கிட்ட நீங்க திட்டு வாங்கணும். இது உங்களுக்கு தேவையா? அதனால நீங்க செய்ய வேண்டிய வேலையை எவ்வளவு நேரம் ஆனாலும் நீங்களே செஞ்சு முடியுங்க. அடுத்தவங்களை நம்பாதீங்க. இந்த காலத்துல யாரும் நம்ப முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க சிம்மராசிக்காரங்களே. கணவன் மனைவிக்குள்ள இதனால் வரைக்கும் இருந்த பிரச்சனை எல்லாம் காணல் நீரா மறைய போகுதுங்க. இந்த ஆண்டில் தொடக்கம் தொடக்கத்திலிருந்து குரு உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் நிக்கிறதுனால அடுக்கடுக்கான வேலையால நீங்க அவதிக்குள் உள்ளாவீங்க. பிஸியா இருப்பீங்க. எனி டைம் உங்களுக்கு ஓய்வுங்கிறதே கிடையாது. Any time out of service தான். உங்களுக்கு ஒரு நிமிஷம் கூட ஒரு நிமிஷம் கூட ரெஸ்ட் இல்ல. Any time work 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 தான் இருப்பீங்க. ஆனா அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க போகுது.
சிம்மம் ராசிக்காரங்களே, இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுடைய குடும்ப கௌரவம் உயரப்போகுதுங்க. கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் காணல் நீரா மறை மறைய போகுது. புதிய சொத்துக்களை வாங்க போறீங்க, நகை நட்டுக்களை வாங்க போறீங்க. மகனுக்கு உங்க மகளுக்கு மகனுக்கெல்லாம் நல்ல வரன் கிடைச்சு அவங்க எல்லாம் வாழ்க்கையில முன்னேற போறாங்க. மகனுக்கு எதிர்பார்த்த நிறுவனத்துல உயர்கல்வி படிக்கிறதுக்காக வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்க தாயாருக்குடைய உடல்நிலையில இருந்த பிரச்சனை எல்லாம் மறைய போகுதுங்க. நீங்க இது நாள் வரைக்கும் எந்த விஷயத்துக்காக கஷ்டப்பட்டீங்களோ அந்த விஷயம் எல்லாம் காணாம போக போகுதுங்க. புதிய நபர்களோட சந்திப்பால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.